விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பழமொழி நிறையா இருக்கும்ல, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறதுக்கு. அந்த மாதிரி ஆடிப்பட்டம் தேடி விதை அந்த பழமொழிக்கு ஏற்ப வந்து தமிழக அரசு வந்து ஒரு சூப்பரான ஒரு திட்டம் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துருக்காங்க. அதான் ஆடி மாதத்துல வந்து நம்ம அதிகமாக பயிர் செய்வாங்க. அந்த காலநிலைகள் வந்து பயிர்களுக்கு வந்து உகந்த நிலைகளாக இருக்கனால, அதனால நம்ம விதைக்கிறதுக்கான தேவையான அந்த விதைகளை வந்து தமிழக அரசு வந்து 40% மானியத்துல வந்து கொடுக்க போறாங்க. இதை வந்து நீங்க எப்படி விண்ணப்பிச்சு பறிமுதல் பண்றது நம்ம விதைகளை அப்படின்னா, பக்கத்துல இருக்க வேளாண் அலுவலகத்துல போய் வேளாண் அலுவலகத்துல உங்களோட நில சான்றிதழ், உங்களோட ஆதார் அட்டை நகல், இந்த மாதிரி எல்லா நகல் எல்லா சான்றிதழ்களையும் நீங்க எடுத்து போய் அவர்கிட்ட சமர்ப்பிச்சிங்கன்னா எந்த மாதிரி விதைகள் வந்து உங்களுக்கு வேணுமோ அந்த விதைகள் வந்து மார்க்கெட் ரேட்ல இருந்து உங்களுக்கு 40% மானியத்தோட வந்து வழங்குறாங்க. இந்த வீடியோ வந்து எல்லா விவசாயிகளுக்கும் அனுப்பி விடுங்க. ஏன்னா ஆடிப்பட்டத்துல வந்து நிறைய பேர் விவசாயம் வந்து இன்னும் பண்ணுவாங்க. அதனால வந்து விதைகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணி வந்து விவசாயிகளுக்கு. அதனால எல்லா விவசாயிகளுக்கும் அனுப்பி விடுங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.